தம்பி வணக்கம். ராஜேஷ் குமார், திருவெற்றியூர், ஸ்பின் பவுலர், மிகவும் சிறந்த பவுலர். உங்கள் டீம் அம்சா டீம் உனக்கு மோட்டிவ் கொடுக்க சொல்லிக்கிறாங்க, பார்த்துடலாமா என்னன்ட்டு. ரொம்ப நாளாக சூப்பராக போட்டிருந்தியாம்மா, இப்போ வர வர அந்த உன்னோட ஸ்பின் தன்மை கொஞ்சம் டல்லாக டிப்ரெஷனாக இருக்கிறியாம்மா. என்ன காரணம் அப்படின்னா, நீ வேலை செய்யக்கூடிய இடமா இருக்கலாம். ஏன்னா உன்னோடது ஆர்கிடெக்ட் வேலை, இன்ஜினியருக்கு மேலே டிசைன் கொடுக்குற வேலை, அதே ப்ரெஷர் தான். சரியா? அதில் ஏகப்பட்ட காம்படிஷன் இருக்குது. அதை தூக்கி போடு, என்ன வருதோ வரட்டும், அவ்வளோதான். சரியா? வெளியே இருக்கிற வேலை வெளியே வாரு, கிரவுண்டுக்கு வரும்போது நீ ஒரு பிளேயராக வா. ஏன்னா ஒரு கேப்டனாக இருந்துக்கிறியாமா. சரியா? திறமையானவன். சரியா? ஒரு திறமையானவனுக்கு எந்த ஒரு விஷயம் தூக்கி அக்கடை ஓட்டு கிரிக்கெட் விளையாடுறேன்னா அந்த கிரிக்கெட்டுக்கு உண்டான மைண்டு வச்சுக்கோ. சரியா? நீ அங்கே போய் அந்த ஆர்கிடெக்ட் வேலை செய்யணும், அதுக்கு உண்டான மைண்டை அதை வச்சுக்கோ. ஏன்னா நீ வீட்டில் மூத்த பொண்ணு பையன், உனக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. சரியா? எல்லாத்தையும் வச்சுட்டு வேலைக்கும் போயிட்டு கரெக்டாக அங்கேயும் நல்லா பேசிட்டு, கரெக்டாக ஃப்ரெண்ட்ஸு கூட நல்லா பேசிட்டு கிரிக்கெட் வந்து விளையாடும் போது கொஞ்சம் டிப்ரெஷனாக இருக்குது. அது ஏன் டிப்ரெஷன் வருதுன்னா, எந்தெந்த இடத்துல எதை எதை பிளான் பண்ணி அந்த மைண்டை கரெக்டாக வச்சுக்கணுமோ அந்தந்த இடத்துல வச்சுக்கோ. அதை கிரிக்கெட் விளையாடலாம், கிரிக்கெட்டுக்கு உண்டான மைண்டை மட்டும் வச்சுக்கோ. சரியா? வேறு வேலை செய்கிறேன்னு வேலை செய்கிறதுக்கு உண்டான மைண்டு வச்சுக்கோ. சரியா? வீட்டுக்கு தான் வீட்டுக்கு உண்டான மைண்டு வச்சுக்கோ, பர்ச்சேஸ்க்கு தான் பர்ச்சேஸ்க்கு உண்டான மைண்டு வச்சுக்கோ. சரியா? அப்படியெல்லாம் இருக்க முடியாது, அப்படியெல்லாம் கிடையாது. திறமையான மனிதன் நீ, அதனால் இருக்கலாம். சரியா? ஒரு பவுலர், சிறந்த பவுலர், ஸ்போர்ட்ஸ் பிளேயர், செல்ஃப் கண்ட்ரோலான மனிதர்கள், அவங்களுக்கு எந்த கவலையும் வரக்கூடாது, உனக்கு வரக்கூடாது. சரியா? அடுத்த நாள் உனக்கு அது உனக்கு பிரிஸ்க் ஆகிட்டே போயிட்டு இருக்கணும். சரியா? அதெல்லாம் மைண்டில் தூக்கி உனக்கு பிரச்சனை எதுவும் இல்லைன்னா மேரேஜ் ஆகலைன்னு கவலைப்படாத. நல்ல பையன், உனக்கு நல்ல வேலை இருக்குது, நல்ல பொண்ணு அமையும். சரியா? மைண்டில் வச்சுட்டு அதை வச்சுட்டு இங்கே வந்து பவுலிங் வீசும்போது நிறைய பிரச்சனை வரும். சரியா? அதெல்லாம் தூக்கி போட்டு ஒரு திறமையான மனிதன், செல்ஃப் கண்ட்ரோலான மனிதன், உலகத்தில் திறமையான ஸ்போர்ட்ஸ் பிளேயர், நீ எல்லாம் பக்காவாக இருந்துட்டு அப்படியே டவுனாக இருக்கானும் உனது வேலை பழு எல்லாமே காரணமாக இருக்கலாம், சுற்றி நடக்கக்கூடிய விஷயமெல்லாம் காரணமாக இருக்கலாம். முதல்ல நான் சொல்கிறேன், வார்ம் அப் செய்யி, காலையிலேருந்து ஓடு, குதி, எதோட பண்டு, டெய்லியும் பண்டு, உனது அதுலேருந்து விடுபடலாம். கிரவுண்டுக்கு வந்தாலுமே லைட்டாக வார்ம் அப் பண்ணுங்க, ஓடுங்க, குதிங்க, எக்ஸசைஸ் லைட்டாக எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுங்க, எனர்ஜி கிடைக்கி, பிரிஸ்க் கிடைக்கி, அந்த அதையெல்லாம் மறந்துடு. உள்ளே வந்தால் கிரவுண்டுக்கு வந்தால் எந்த நினப்பும் இருக்கக்கூடாது. அப்போ நீ வந்து வார்ம் அப் பண்ணணும். வார்ம் அப் பண்ணி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணும்போது கைகளெல்லாம் நல்லா உறுதியாகும் போது விளையாடுறதுக்கு மட்டும்தான் தோணும், கிரிக்கெட் விளையாடுறதுக்கு பவுலிங் போடுறதுக்குன்னு தோணும். அந்த மாதிரி மனநிலையை கொண்டு வந்துட்டு உங்கள் டீமை காப்பாற்று. மிகவும் மறுபடியும் ஒரு புது மனிதனாக, புது ராஜேஷ்குமாராக இந்த வாரத்திலிருந்து உருவெடுப்பேன் என்று நான் நம்புகிறேன். நன்றி தம்பி, உங்கள் டீம் சார்பாக, உன்னோட சார்பாக நன்றி.